ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். அதாவது செவ்வாய்க்கிழமை நாளை வைருதி, அந்த தர்ப்பணத்தோட சில விளக்கங்கள் விசேஷங்கள். பொதுவாக வைருதின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். இப்பேற்பட்ட தவறுகளை திருத்தி தரக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரகம், பித்திருக்களோட அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு யோக நாள்னா அது வைருதி யோகம். ஸோ அந்த நாளில் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்மளை அறியாமலே இதுக்காலம் நம்ம ஏதேனும் சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் அந்த தவறுகளெல்லாம் ஏதேனும் ஒரு வகையில் நாம் திருத்தி கொள்ளுவோம். ஸோ இந்த வைருதி தர்ப்பணத்தை முறையாக பண்ணுறவங்க எல்லாருமே வந்து குற்றமற்ற மனிதர்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு தன்மையை அந்த வைருதி கொடுக்குது. இதை வந்து நம்ம நிறைய வாட்டி குருவர்களால் பார்த்துருக்கோம். நாளைக்கு 7:25 காலையில் என்ன இந்த நேரம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கலாம் நிறைய பேர். அதாவது ஒரு 7:35 7 சம்திங் 7:30 மணிக்கு மேலே அசுவினி வரும். அசுவினி திருநட்சத்திரம், அதுக்கு முன்னாடி ரேவதி இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் பூஜ்யஹாரம் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான நேரம். ரேவதியோட கடைசி 12 நிமிஷம், ரேவதி நட்சத்திரத்தோட கடைசி 12 நிமிஷம், அசுவினி திருநட்சத்திரத்தோட ஆரம்ப 12 நிமிஷம், மொத்தத்தில் ஒரு நாழிகை 24 நிமிஷம் வந்து பூஜ்யஹாரம்ட்டு சொல்லக்கூடிய அதிமகா விசேஷமான புண்ணிய சக்தி நிரம்பிய ஒரு நேரம் அது. நம்ம ஒரு 7:25ன்னும் போது என்னன்னா, ரேவதியோட கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு 8-9 நிமிஷங்கள் 10 நிமிஷங்கள் அந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணத்தை ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 7:35, 7:40, 7:45 கிட்டத்தட்ட அது வரைக்கும் அந்த பூஜ்ய ஆரம் இருக்கும். நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாக்டாக கூட பார்த்துக்கோங்க. இதில் இந்த வைருதி தர்ப்பணம் மட்டும் இல்லாமல் நாளைக்கு கூடுதலாக இன்னொரு ஒரு சிறப்பம்சமும் இருக்குது. நம்ம ரேவதி திருநட்சத்திரத்தில் வந்து தர்ப்பணத்தை ஆரம்பித்தாலும் அஸ்வினியில் தான் முடிக்க போகிறோம். அஸ்வினியில் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்க போகிறோம். ஸோ நாளைய கால அம்சம் பார்த்துட்டிங்கன்னா பிரதமை கூடிய அஸ்வினி. இந்த பிரதமை கூடிய அஸ்வினியில் வாத்தியார் என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிருகு மகர்ஷின்ற ஒரு விசேஷமான மகர்ஷி நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம் வாங்கி கொடுத்துருக்காரு அம்பாள் கிட்ட இருந்து. என்ன வரம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதமை கூடிய அஸ்வினி திருநட்சத்திரத்தில் நாம் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்கள் யாவை அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா, பழிக்கு புகழ் அப்படின்ட்டு சொல்லுவார் அதை வாத்தியார். அதாவது நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ட்ரெண்டில் பேசுவோமே, எப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஆஃபீஸில் வந்து நிறைய ஒர்க் பண்ணுவார், நல்லதே தான் பண்ணுவார் மோஸ்ட்லி. ஆனால் அவங்களோட சுப்பீரியர் பாஸ் வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கலாம், இல்லை கூட இருக்க சப்போர்டினேட்ஸ் ஏதாவது சொல்லலாம், பிரச்சனை பண்ணலாம், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, நீ பண்ணுறது சரியில்லை, ஒரு குற்றம் குறைகள். அதே மாதிரி வீட்லேயே நிறைய நல்லதே தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு மிஞ்சுவதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு குற்றம் குறை, ஏதாவது ஒரு கெட்ட பேர், கிட்டத்தட்ட கெட்ட பேர், அவப்பெயர், அவமானம் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம் வச்சுங்களேன். நல்லது பண்ணி வரக்கூடிய அவப்பெயர், அவமானம் இதெல்லாம் நீங்கி போகும். இந்த பிரதமை கூடிய அசுவினி திருநட்சத்திரத்தில் நம்ம தர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா அந்த முன்னோர்கள், அந்த பித்திருக்கள், நம்மளோட பித்திருக்கள் இந்த மாதிரியான ஒரு அனுகிரகத்தை பண்ணுறாங்க. அதனால் நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா தப்பு பண்ணுறவங்க கூட தப்பிச்சுக்குவான், ஏன்னா அவன் எப்பயுமே உஷாராக தான் இருப்பான், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுன்ட்டு. பட் ஆனால் நல்லவங்க மோஸ்ட்லி வந்து எல்லாத்தையுமே ஏற்றக்கூடிய பக்குவம் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் மற்றவன் பண்ணுறதுக்கும் அவங்க போய் நின்று மாட்டிக்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நல்லதே பண்ணி அவப்பெயர் அவமானம் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த அசுவினி கூடிய பிரதமை தர்ப்பணம் மிகவும் உதவும். அதெல்லாம் ரொம்ப ரேரான காம்பினேஷன். ஸோ அதனால் வந்து இதை இந்த தர்ப்பணத்துக்கு மட்டும் நாளைக்கு இம்பார்ட்டன்ட். பட் நிறைய விஷயங்கள் உண்டு. இதை ஃபஸ்ட்டு நம்ம குருவர்களால் சிறப்பாக பண்ணுவோம். அதோட பலன்களை எல்லாரும் அனுபவிப்போம். ஓம்.